ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அஸ்வின் தன்னை நோக்கி வரும் மலரின் அழகை விழிகளால் புசித்தபடி நிற்க கோபமாக அவன் முன் வந்து நின்ற மலர், எதுக்காக என்ன பார்க்கணும்னு சொன்ன? கோபத்தை கட்டுப்படுத்த முயன்று முடியாமல் கோபமாகவே கேட்டாள். அதுக்கு என்னுடைய மலருக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? உன்னுடைய மலர் இல்ல அஸ்வின், நீ வேண்டான்னு தூக்கி எறிஞ்ச மலர். அதை இப்போ இன்னொருத்தர் எடுத்து அவருடைய இதயத்தோடு சேர்த்து வச்சிருக்காரு. இப்ப வந்து ஊ மலர்னு உரிமை கொண்டாடுற? சிரித்தவன், இத சொல்ல உனக்கு வெக்கமா இல்லையாடி? ஏளனமாக கேட்டான். மார்புக்கு குறுகே கைகளை கட்டியவள், எதுக்குடா நான் வெக்கப்படணும்? நான் எந்த தப்பும் செய்யல. தப்பு பண்ணது நீதான், நீதான் வெக்கப்படணும். அது சரிதான், தப்பு செஞ்சது என்னவோ நான் தான். ஆனா அதனால பாதிக்கப்பட்டது நீ மட்டும்தான். அத மறந்துட்டு எப்படி நீ இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா உன்னால ஊர் சுத்த முடியுது? அத கேட்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ரொம்ப திமிரா பேசுறடி. உன்னுடைய போட்டோஸ் என் கையில இருக்கு, அத மறந்துட்டியா? உனக்கு என்னடா வேணும்? ஏன்டா என்னை இப்படி டார்ச்சர் பண்ற? கோபமாக அவள் கேட்க, நீதான் வேணும் மலர், அத நான் ஓப்பனா சொல்லிட்டேனே. என்னடா விளையாடுறியா? படுக்கையில விளையாடதான் உன்னை கேக்குறேன். உனக்கு மனசாட்சியே இல்லையாடா? இருந்திருந்தா இப்படி உன் முன்னாடி வந்து நின்னு இருக்க மாட்டேனே. அது கூடவா உனக்கு புரியல? எப்ப எனக்கு பந்தி போட போற? எப்பவும் போட மாட்டேன் என்று கூறியவள் திரும்பி நடக்க எதிரில் நின்று கொண்டிருக்கிறார் அந்த முதியவர். அதற்குள் எட்டி அவள் கரத்தை பிடித்த அஸ்வின் அவளை தன் பக்கமாக திருப்பி, என்ன பகச்சுக்கிட்டா உனக்கு தான் பிரச்சனை என்றான். அவன் கையை குடைந்தெறிந்தவள், அதுக்காக கழுத்துல ஒருத்தர் கட்டின தாலியை சுமந்துகிட்டு உன் கூட படுக்க சொல்றியா? கோபமாக அவள் கத்த, தாலியை கழட்டி வச்சிடு மலர். ஸ்டாப் it Ashwin, இப்படி எல்லாம் பேச உனக்கு நான் கூசல. நீ ரொம்ப கோபமா இருக்க, முதல்ல அந்த கோபத்தை கட்டுப்படுத்து. இந்த கோபம் உனக்கு தான் பிரச்சனை. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. ஓகே, நீ இப்ப ரொம்ப குழம்பி இருக்க. ஒண்ணு பண்ணு, உன்னுடைய போட்டோஸ் என்கிட்ட இருக்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா. உனக்கு நான் ஒரு வாரம் டைம் கொடுக்கறேன். யோசிச்சு நல்ல முடிவா சொல்லு. இதுல யோசிக்க எதுவுமே இல்ல. நீ நினைக்கிற எதுவும் நடக்காது. நடக்கும்டி, கண்டிப்பா நடக்கும். நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். நீ ஒத்துக்காட்டி உன்னுடைய மானம்தான் காத்துல பறக்கும். உன் முன்னாடி இப்ப ரெண்டு சாய்ஸ் இருக்கு, எது வேணும்னு நீ முடிவு பண்ண. ஒரு வாரத்துல எனக்கு பதில் தெரிஞ்சாகணும், புரியுதா என்றவன் காரில் ஏறிக்கொண்டான். அதிர்ச்சியில் உறைந்து நிற்பவளை ஏளனமாக பார்த்து சிரித்தபடியே காரை ஓட்டிச் சென்றான். என்னம்மா, ஏதாவது பிரச்சனையா?
என் உதவி தேவைப்படுதா? அந்த முதியவரின் குரல் அவளை தன் நிலைக்கு கொண்டு வந்தது. திரும்பி அவரை பார்த்தவள், நீங்க என்ன இங்க என்று கேட்டாள். இல்லம்மா, கண்ணாடி இருக்கும் போதே கண்ணு சரியா தெரியாது, இப்ப சுத்தமா தெரியல. நீ டாக்டர்னு சொன்னல, ஹாஸ்பிட்டலுக்குள்ளதானே போற, என்ன கண் டாக்டர் கிட்ட விட்டுட முடியுமா? உதவிக்காக காத்து நிக்கிறேம்மா. கண்டிப்பா ஐயா, வாங்க என்றவள் அவர் கரத்தை பிடித்துக் கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு மருத்துவமனைக்கு வந்த மலருக்கு அஸ்வினை பார்த்து பேசிவிட்டு வந்ததாலோ என்னவோ வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. நோயாளிகளும் அதிகம் இருக்கவில்லை. மதியமாவதற்குள் தன் அறையிலிருந்து வெளியே வந்துவிட்டாள். வீட்டிற்கு செல்லலாம் என்று காரை நோக்கி அவள் வரும்போதுதான் ஒரு இருக்கையில் சோகமாக அமர்ந்து ஏதோ சிந்தனையில் மூழ்கி இருக்கும் அந்த முதியவர் அவள் கவனத்தை ஈர்த்தார். அவள் கால்கள் அவரை நோக்கி நடந்தது. அவள் அருகில் வந்ததை கூட அந்த முதியவர் அறியவில்லை. ஐயா என்று அவள் அழைத்த போதுதான் அவர் மலரை கண்டார். நீயா அம்மா என்றவர் எழ முயல, இல்ல நீங்க உட்காருங்க என்றவள் அவர் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். என்னாச்சு, கண்ணை டெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? பண்ணிட்டேம்மா. கண்ணாடி எங்க? கண்ணாடி நாளைக்கு தாம்மா கிடைக்கும், நாளைக்கு வந்து வாங்கிக்க சொல்லிட்டாங்க. கண்ணு சரியா தெரியலையா, அதுதான் என் பையனை கூப்பிட்டு இருக்கேன், வர்றதா சொன்னான், அவனுக்காக காத்திருக்கேன். அப்படியா? ஏதோ சோகமா இருந்த மாதிரி இருந்ததே, என்னாச்சு? என்னுடைய மனைவி ஞாபகம் வந்துடுச்சுமா. தன்னந்தனியா இருக்கிறது ஒரு கொடுமை. பையன் இருக்கிறதா சொன்னீங்களே. அவன் வேற வீட்டுல இருக்காம்மா, நான் தனியாதான் இருக்கேன். பேச்சு துணைக்கு கூட யாரும் இல்ல. தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு என் மனைவியுடைய நினைவிலேயே வாழ்ந்துட்டு இருக்கேன். உன்னை பார்த்தா ஏதோ ரொம்ப நாள் நெருக்கமானவங்க மாதிரி தோணுது. அதுக்காக நம்பரை கொடுமா, எப்பவாவது பேசணும்னு தோணுனா பேசுறேன் அப்படின்னு சொல்லி நம்பரை கேட்கவா முடியும்? சிரித்தவள், என்னுடைய நம்பரை சொல்றேன், சேவ் பண்ணிக்கங்க என்று கூற அவர் தன் நோக்கியா செல்போனை வெளியே எடுத்தார். அவள் கூறும் எண்ணை சேவ் செய்தும் கொண்டார். ஸ்மார்ட் போன் இருந்தா இந்த உலக செய்தியையே தெரிஞ்சுக்கலாம். ஆனா எனக்கு அந்த செல் பிடிக்காது, இந்த செல் தான் பிடிச்சிருக்கு. ஐயா உங்க பேர் என்ன? என் பேரு சாரதிமா. என் நம்பரை வாங்கிக்கிட்டீங்கல்ல, உங்க நம்பரை சொல்லுங்க, நானும் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். எப்பவாவது உங்களுக்கு கூப்பிடணும்னு தோணுனா நானும் கூப்பிடுறேன். முதியவர் தன் எண்ணை கூற மலர் அவரது எண்ணை சேவ் செய்து வைத்துக் கொண்டாள். அப்போது அதோ வந்து நிற்கிறது ஒரு கார். அந்த காரில் இருந்து இறங்கிய இளைஞனை கண்டதும் முதியவரின் முகம் மலர்கிறது. அந்த இளைஞன் நேராக முதியவரின் அருகில் வந்தான். அப்பா போலாமா என்று அவன் கேட்க, போலாம்பா என்ற முதியவர் எழுந்து கொண்டார். மலரும் எழுந்து கொண்டாள். சரவணா, இது டாக்டர் மலர்.
டாக்டர், இதுதான் என்னுடைய பையன் சரவணன் என்று இருவரையும் அவர் அறிமுகப்படுத்தி வைக்க இருவரும் ஹலோ என்று கூறிக்கொண்டனர். சரிம்மா, நாங்க கிளம்புறோம். முதியவர் தன் மகனின் கையை பிடித்துக் கொள்ள இருவரும் காரை நோக்கி நடந்தனர். காரில் ஏறி அமர்ந்ததும் மலரை பார்த்து அவர் கையசைத்தார். அவளும் பதிலுக்கு கையசைக்க கார் அங்கிருந்து நகர்ந்தது. சிறிது தூரம் வந்த கார் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த சாலையோரம் வந்து நின்றது. Thank you Saravana என்று கூறிய முதியவர் தன் வேடத்தை கலைத்துவிட்டு காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கினார். அது அனல்வேந்தன். மலர் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறாள், அது என்ன என்று கண்டுபிடித்து அதை சரி செய்ய வேண்டும். அந்த எண்ணத்தோடு தான் அவன் இப்படி ஒரு வேடத்தை அணிந்திருக்கிறான். சரவணா, இந்த விஷயம் வெளியே லீக் ஆக கூடாது. உன் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை போட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டிருக்கலாம், ஆனா என் மனைவிக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே தெரியும். அதனாலதான் உன்னுடைய உதவி எனக்கு தேவைப்படுது. சார், நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, இது வெளியே லீக் ஆகாது. Thank you என்றவன் சாலையோரம் நிற்கும் தன் காரை நோக்கி நடந்தான். மாலை அனல்வேந்தன் வீட்டிற்கு வரும்போது மலர் ஹாலில் அவனது அம்மாவோடு அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாள். அம்மா, எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ என்று கூறிவிட்டு மலரை பொருட்படுத்தாமல் மாடி ஏறி சென்றான் அனல்வேந்தன். அது அவன் அம்மா மனதில் ஒரு நெருடலை ஏற்படுத்தியது. என்னம்மா மலர், உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார். பிரச்சனை எதுவும் இல்ல ஆண்டி. அப்புறம் ஏன் அனல் உன்னை கண்டும் காணாம போறான்? வேற ஒண்ணும் இல்ல ஆண்டி, அஸ்வின் விஷயம் ஊருக்கே தெரிஞ்சது தானே. அவனை மறக்க கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டேன். சரின்னு சொன்னவரு ஒரே அடியா ஒதுங்கி போறாரு. அவள் சமாளிக்க, உங்களுக்குள்ள வேற எந்த பிரச்சனையும் இல்லல்ல? அவர் சந்தேகமாக கேட்டார். இல்ல ஆண்டி. சரிம்மா, நான் போய் டீ போட்டு குடுக்கறேன், நீ கொண்டு போய் கொடு. வேலைக்கார அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட சொன்னா டீ போட மாட்டாங்களா? அவனுக்கு ஸ்ட்ராங் டீ வேணும்னா அதை நான் தான் போடணும். அங்களுக்கும் அப்படிதாம்மா என்றவர் எழுந்து சமையல் அறைக்கு சென்றார். மலர் டீயோடு அறைக்கு வரும்போது அனல் விழி மூடி விட்டத்தை பார்த்து படுத்திருக்கிறான். அவன் அருகில் வந்தவள் டீ என்று கூற விழிகளை திறந்து அவளை கோபமாக பார்த்தவன், வீட்டுல வேலைக்காரங்க யாரும் இல்லையா, நீ ஏன் டீ எடுத்துட்டு வந்த என்று கேட்டான். நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை இந்த ரூமுக்குள்ள வச்சுக்கலாம். தேவையில்லாம எதுக்காக பெரியவங்க மனசை காயப்படுத்தணும்? பெரியவங்களுக்கு மட்டும்தான் மனசு இருக்கா? எங்களுக்கெல்லாம் மனசு இல்லையா? நீங்க ரொம்ப கோபமா இருக்கீங்க. முதல்ல இந்த டீயை குடிங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். பேசணுமா? பேச என்ன இருக்கு? எதுவும் இல்லையா? எதுவும் இல்ல. பேச எதுவும் இல்லைன்னா ரொம்ப நல்லது. டீ குடிங்க. எனக்கு உன் உதவி எதுவும் தேவையில்லை. டீயை எடுத்துட்டு போ.
டீயை எடுத்துட்டு போறதா? ஆண்டி கேட்டா என்ன சொல்றது? ஏதாவது சொல்லு என்றவன் அவளுக்கு முதுகை காட்டி படுத்துக்கொள்ள டேப்போ மீது டீயை வைத்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள் மலர். மாடி இறங்கி அவள் வரும்போது ஹாலில் டீப்போ மீது இருக்கும் அவளது செல்போன் ஒலித்தது. டிஸ்பிளே சாரதி பெரியவர் என்று காட்ட, யார் மாது சாரதி பெரியவர் என்று கேட்டார் அனல்வேந்தனின் அம்மா. அது ஒரு வயசானவர் ஆண்டி, அவர் தான் கூப்பிடுறாரு, இதோ வரேன். அவள் மாடி இறங்கி வருவதற்குள் அழைப்பு நின்று போனது. செல்போனின் அருகில் வந்த மலர் செல்போனை எடுத்து திருப்பி அழைக்க முயல மீண்டும் அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க ஐயா என்றாள். நீ பிஸியா இருக்கியாமா? இல்ல ஐயா சொல்லுங்க. சும்மா பேசலான்னு கூப்பிட்டேம்மா. மலர் கொண்டு வந்து வைத்த சூடான டீயை பருகியபடியேதான் அனல்வேந்தன் பேசுகிறான். செட்டியில் வசதியாக அமர்ந்த மலர், சொல்லுங்க ஐயா என்றாள். கண்ணாடி இல்லையா, அதுதான் புத்தகம் எதையும் வாசிக்க முடியல. செய்தித்தாளை எடுத்து பார்த்தா அதையும் வாசிக்க முடியல. சரி பையனுக்கு கூப்பிடலான்னு அவனுக்கு கூப்பிட்டா அவன் ஃபேமிலியோட வெளியே கிளம்பிட்டு இருக்கானாம். அதனாலதான் உன்னை தொல்லை பண்றேன். பரவாயில்ல சொல்லுங்க, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். அப்ப சரிம்மா, நான் மலர் ஹாஸ்பிட்டலுக்கு பல தடவை வந்திருக்கேன். ஆனா டாக்டர் மலரை நேத்து தான் பாக்குறேன். நான் கொஞ்ச நாள் லீவ்ல இருந்தேன் ஐயா. அப்படியா? ஹாஸ்பிட்டலுக்கும் உனக்கும் ஒரே பேரா இருக்கே, அது எப்படி? அந்த ஹாஸ்பிட்டல் எங்க ஹாஸ்பிட்டல் தான். அவர்களது உரையாடல் இப்படியே வளர்ந்து கொண்டே செல்ல, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா என்று கூறிவிட்டு அனல்வேந்தனின் அம்மா எழுந்து சென்றார். மாடியில் நின்று மலரை பார்த்தபடியேதான் அனல்வேந்தன் பேசிக் கொண்டிருந்தான். அம்மா எழுந்து சென்றதும் அஸ்வினை பற்றி அவளிடம் கேட்கலாமா என்று நினைத்தான். வேண்டாம், முதல் நாளே அவனை பற்றி பேசினால் இனி தன் அழைப்பை ஏற்கக்கூட அவள் தயங்கக்கூடும் என்பதால் அதை தவிர்த்துவிட்டு அவளை பற்றியும் அவளது குடும்பத்தை பற்றியும் மட்டுமே பேசினான். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.